வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறு சம்பவங்களோடும் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இலங்கையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே ஒரு சட்டம் கொண்டு வந்து ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. இதன் பிற்பாடு பல்வேறுபட்ட ஜனாதிபதிகள், முன்னே நாள் ஜனாதிபதிகள் தங்களது இருப்பிடங்களை விட்டு வேறு இடம் நோக்கி போய்கொண்டிருந்தார்கள். சந்திரிகா குமாரதுங்கா மட்டும் தனக்கு 2 மாத அவகாசம் வேண்டும் என்று கேட்டிருந்தார். இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் இருக்கின்ற தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தனது கிராமம் நோக்கி பயணமாகி இருந்தார் என்று நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஏதோ பெரிய ஒரு சொத்தை இழந்தது போன்று அவர்கள் தரப்பில் பல்வேறுபட்ட அறிக்கைகளும் பல்வேறுபட்ட நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு அது ஏதோ ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு பச்சாதாபத்தை, ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்துகின்ற வகையிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. இவற்றுக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இப்பொழுது பதிலளித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், மஹிந்த ராஜபக்ச, அதாவது மஹிந்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த மஹிந்த கும்பல் பல்வேறுபட்ட குற்றச் செயல்களை செய்திருக்கிறது. இந்த குற்றச் செயல்கள் எல்லாம் விசாரிக்கப்படும், சட்டபூர்வமாக இவையெல்லாம் விசாரிக்கப்பட்டு தகுந்த சாட்சிகளோடு இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். மஹிந்த கும்பலே ஒரு பெரும் குற்றத்தை செய்த ஒரு கும்பலாக இருக்கிறது. எனவே இவை யாவும் விசாரிக்கப்பட்டு தகுந்த சாட்சிகளோடு நிரூபிக்கப்பட்டும் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்பது போன்று கருத்துக்களை அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். தேவையற்ற விதமான வார்த்தை பிரயோகங்களை இவர்கள் பிரயோகிக்கக்கூடாது என்றும், இவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணமாக இருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அவை தொடர்பாக வருகின்ற சம்பவங்களை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருப்போம். அதே வேளையில் அடுத்து வருகின்ற ஒரு சம்பவம் அமைச்சரவையிலே பெரும் மாற்றம் பெறப்போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்திலே அமைச்சர்களாக இருக்கின்ற ஒரு சில குற்றஞ்சாட்டப்பட்ட அமைச்சர்கள், அந்த குற்றங்கள் அவர்களுக்குள்ளே நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு மாற்றீடாக வேறு அமைச்சு பதவிகள் வழங்கப்பட இருப்பதாகவும், அதே வேளையில் முஸ்லிம் அமைச்சுகளிலிருந்து பலர் தெரிவு செய்யப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதி அமைச்சர்களாகவோ அல்லது அமைச்சர்களாகவோ இவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் பிரதமர் பதவியில் மாற்றம் வருமா என்று பலர் கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் சுற்றி சுழன்று இந்த பிரதமரை போட்டு படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் பிரதமர் பதவியிலே எந்த மாற்றங்களும் வராது என்பது போன்றுதான் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட அமைச்சுக்களில் மாற்றங்கள் வரப்போகின்றன என்பது மட்டும் உண்மையாக இருக்கிறது. சரி, அது வருகின்ற வேளையில் அவற்றை பார்த்துக் கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் கட்டுநாயக்காவிலே வைத்து ஒரு பெரும் தங்க கடத்தல் பிடிபட்டிருக்கிறது. இந்த தங்க கடத்தலின் பின்னணியில் இருப்பவர் யார் என்று பார்த்தால், அந்த சுங்க திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒரு பெரும் பொறுப்பதிகாரியே இவற்றை செய்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தனது சொக்சினிலே தங்கங்களை மறைத்து வைப்பதை சுங்க அதிகாரிகள் பார்வையிட்டிருக்கிறார்கள். அதன் பின்னர் அது தொடர்பான முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டு அவரிடமிருந்து பல்வேறுபட்ட தங்கங்கள் இப்பொழுது மீட்கப்பட்டு இருக்கின்றன. அவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாரோ ஒருவர் கொண்டு வந்து கொடுத்த இந்த தங்கமா அல்லது இந்த இவராக இந்த தங்கத்தை கடத்த முற்பட்டாரா என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே இன்றைய தினம் காலை இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற அதே வேளையில் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு புகைப்பட கலைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து குஷ் ரக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதாவது இவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்காக ஒரு புறப்பாடு முனையத்திலே காத்திருந்திருக்கிறார். அப்பொழுது இவரது பொதிகள் சோதனையிடப்பட்ட வேளையில் அங்கே மோப்ப நாய் சகிதம் இவரது சோதனைகள் இடம்பெற்ற வேளையில் இவரது பொதியில் ஏதோ இருப்பதாக அந்த மோப்ப நாய் கண்டுபிடித்திருக்கிறது. அவற்றின் அடிப்படையில் அவரது பொதி சோதனையிடப்பட்ட வேளையில் அவரது சூட்கேஸிலே அந்த குஷ் ரக போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது அவருக்கு எதிராக கல்கிசை நீதிமன்றத்திலே குற்றங்கள் தாக்கல் செய்யப்பட்டு இருக்கின்றன. போதைப்பொருள் உள்நாட்டிலே பிடிபடுகின்ற வேளையில் உள்நாட்டிலிருந்து கடத்துபவர்களும் இப்பொழுது அதிகரித்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு முன்னை நாள் இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறுபட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவ அதிகாரி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2015ஆம் ஆண்டு இவர் இராணுவத்திலே இணைந்து கொண்டு அதன் பின்பாடு இராணுவத்திலிருந்து தப்பியோடி பல்வேறுபட்ட பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்களோடு சம்பந்தம் வகித்திருக்கிறார் என்றும் 4 கொலைகள் இவர் மீது நிரூபணமாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பண்டாரகம பகுதியிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சிறை காவலர் இவர் மூலமாகத்தான் அவர் கொலை செய்யப்பட்டார் என்றும், பொருளையில் 2 மாணவர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தோடு இவருக்கு சம்பந்தம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்ற அதே வேளையில் இவர் கூலிக்காக பல்வேறுபட்ட கொலைகளை செய்திருக்கிறார் என்றும், கொழும்பு பகுதியில் இருக்கின்ற பல்வேறுபட்ட ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்ற கும்பல்களோடு இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுதான் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் பல கொலைகள் இவரால் இடம்பெற்றனவா என்பது தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த தெற்கு நெடுஞ்சாலை தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனை, அதாவது மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலே இருந்து தனது கிராமம் நோக்கி பயணிக்கின்ற வழியில் தான் போட்ட தெற்கு நெடுஞ்சாலை என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னால் போடப்பட்ட இந்த தெற்கு நெடுஞ்சாலை என்பது தொடர்பாக கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கின்ற வேளையில், அந்த தெற்கு நெடுஞ்சாலை என்பது மக்களது வரிப்பணத்திலிருந்து போடப்பட்டது. இவர் ஒரு வழிகாட்டியாக அதற்கு இருந்தாரே ஒழிய அது மக்களது பணத்திலே போடப்பட்ட ஒரு வீதியாக இருக்கின்ற வேளையில் அந்த வீதி போடப்பட்டதில் பல்வேறுபட்ட ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும், இதனால் மஹிந்த ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவோடு சேர்ந்த பல சகாக்களும் திடீர் பணக்காரர்களாக உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதும் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு நெடுஞ்சாலையிலே பல்வேறுபட்ட இடங்களிலே வீதி கீழிறங்கி சென்றிருப்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவை தொடர்பாக இப்பொழுது பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. அங்கே இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் இனி கிளறப்பட போகின்றன. குற்றப்புலனாய்வு பிரிவினர் இவை தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தன்பாயாலே கெடுதல் விளைவித்துக் கொண்ட மஹிந்த ராஜபக்ச என்று இப்பொழுது அரசியல் ஆர்வலர்களால் பேசப்பட்டு வருகிறது. இதே வேளையில் இப்பொழுது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கின்ற அடுத்த ஒரு சம்பவம், மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஒரு விபத்திலே அகப்பட்டிருக்கிறார். அவர் மட்டக்களப்பு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகள் அவருக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கின்றன. அதாவது தமிழரசு கட்சியின் மத்திய கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு விட்டு அவர் வீடு திரும்புகின்ற வழியிலே தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் அவருக்கு தோள்பட்டையில் விலகல் ஏற்பட்டு அவர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இப்பொழுது அவர் மட்டக்களப்பு வைத்தியசாலையிலே சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த திண்டுக்கல் லியோனி யாழ்ப்பாணம் வருவதற்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே ஒரு பாடசாலையின் ஒன்றினுடைய நிகழ்வுக்காக அவர் வருகை தர இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இவர் திமுக கட்சிக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் பரவலாக இவரது வருகைக்கு எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றன. முன்னரும் ஒரு தடவை யாழ்ப்பாணம் வந்து சென்றிருக்கிறார். ஆனால் இப்பொழுது இவர் யாழ்ப்பாணம் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டு மக்களால் எதிர்ப்புகள் கிளம்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது நிகழ்ச்சியை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இவர் திமுகவின் தீவிர ஆதரவாளராக அந்த கட்சியிலே சேர்ந்து இயங்குகின்ற ஒருவராக இருந்து வருகின்ற அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த திமுக கட்சி தான் ஈழத்தமிழர் அழிவுக்கு காரணமாக இருந்தது என்பதை கருத்திலே கொண்டு தமிழர்கள் இவரது வருகையை எதிர்க்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த வருடம் கலா மாஸ்டர் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த வேளையில், அதாவது ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருந்த வேளையில் ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே இவர் மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சியை ஈழத்தமிழர்களின் போராட்டத்தை திசை திருப்ப முயன்றார் என்று சொல்லி அவருக்கு மரண அறிவித்தல் அச்சிட்டு விநியோகிக்கப்பட்டதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறீர்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் தான் இப்பொழுது ஈழத்தமிழர்களை பகைத்து கொண்டு லியோனி அங்கு வந்து நிகழ்ச்சி செய்வதென்பது முடியாத காரியமாக இருக்கும் என்றும் இவருக்கு பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் இப்பொழுது கிளம்பியிருக்கின்றன. எனவே அந்த பாடசாலை சமூகம் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றே பலரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்ல உறவுகளை இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.